இன்னைக்கு நாம எதை ஃபோக்கஸ் பண்ணி ஓடிட்டு இருக்கிறோம்? ஏதாவது இயேசு, அதான் நான் சொல்லுவேன், சபைக்கு வரும்போது இயேசுகிட்ட தேவையோடு கூட வர்ற ஒரு கூட்டம் இருக்குது. எப்போ வந்தாலும் ஆண்டவரே, இவெல்லாம் வந்து முழங்கால் போட்ட உடனே ஆண்டவருக்கே டென்ஷன் ஆவார். ஏன்னா அவன் முழங்கால் போடும்போதே கண்ணீரோடு தான் முழங்கால் போடுவான். வரும்போதே ஜப குறிப்பெல்லாம் எழுதிக்கிட்டே வந்துடுவான். வரும்போதே எல்லா ஜப குறிப்பையும் ரெடி பண்ணிட்டு, அப்படி ஒருவேளை ஜப குறிப்பில் ஏதாவது விட்டுருவான். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரம் சொல்லி முடிச்சாச்சு, பார்த்தா நடுவில் ஒன்று விட்டுருப்பாங்க. ஆண்டவரே இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, இதை சொல்ல மறந்துட்டேன். உங்கள் ஜப குறிப்பு தப்பு கிடையாது, பைபிளே சொல்லுது. எல்லா வித ஜபத்தை என்ன செய்யுங்க, சோத்திரத்தோட சொல்லுங்க. சோத்திரம் எங்க? கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனை எங்க? என்னைக்காவது ஆண்டவர்கிட்ட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் எந்த ஒரு விண்ணப்பம் இல்லாமல் நல்லபடியாக பேசியிருக்கீங்களா? என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? சில கணவன்மாரெலாம் வீட்டுக்கு ஏன் லேட்டாக வராங்க தெரியுமா உங்களுக்கு? சில கணவன்மாரெலாம் வரும்போது நுழையும் போதே அந்த அம்மா கேட்கும், நான் சொன்னதை வாங்கிட்டு வந்தீங்களா? அவன் பாவம் என்ன வேலைக்கு போனாரோ எதில் மறந்தாரோ தெரியாது, அவ்வளோதான். உள்ளே நுழையும் போதே அவர் ஐயோ மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா ஒன்று ஆரம்பிக்கும் பாருங்க, எஃப்எம் ரேடியோ சாப்பாடு போட்டு முடித்து படுக்க போகிற வரைக்கும் பேசினே இருக்கோம். சரி, படுக்க போகும்போது அந்த அம்மா தூங்கிருச்சு, அமைதியாயிருச்சுன்ட்டு தூங்கினா 12 மணிக்கு வெறும் அழுகுற சத்தம் மட்டும் கேட்கும். நம்ம அல்லேலூயாவாக இருக்குமான்னு திரும்பி பார்த்தா உட்காந்தே இருக்கும், தூங்காமல் இருக்கும். அங்கப்பா என்னாச்சு உங்களுக்கு, என் மேலே பாசமே இல்லை. அவன் சொல்லுவான், நாளைக்கு கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுறேன். தூங்க விடாது. நிறைய குரூப் இருக்குது. இதே தான் இன்னைக்கு இயேசுநாதர்ட்டையும் நடக்குது. இயேசுநாதர்கிட்ட போய் எப்போ பார்த்தாலும் அழுவுற ஒரு கூட்டம், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விண்ணப்பத்தோடு போய் நிற்கிறது. இப்பவும் திருப்பி சொல்கிறேன், விண்ணப்பம் தப்பு இல்லை, ஆனால் சொல்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. எப்பவும் விண்ணப்பத்தோடய போகக்கூடாது அவன்கிட்ட. நம்ம பிதாவாகிய தேவனை பற்றி வசனம் சொல்லுது, நமக்கு என்ன தேவை என்பதை அவர் முன்பே அறிந்திருக்கிறார். முன்னாடியே அவருக்கு எல்லாமே தெரியும். ஜஸ்ட் நம்ம ரிமைண்ட் பண்ணால் போதும். பழைய ஏற்பாட்டில் தான் யாக்கோபு காலை பிடிச்சி கதற வேண்டி இருந்துச்சு. புதிய ஏற்பாட்டில் நீங்கள் கதறலாம் வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்கள் பரமபிதா. ரெண்டாவது, நம் தேவைகளை வாக்கு கடங்காத விண்ணப்பங்களோடு ஏறெடுக்கிறவர் யார் ஒருத்தர் இருக்கிறாரு? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரு. இது மட்டும் இல்லை, நமக்காக ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து பரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளத்தையும் தாண்டி நீங்கள் அழுவணுமா? அழுவுங்க, வேணான்னு சொல்லலை, நல்லா அழுவுங்க. எப்பவும் அழுதுனே இருக்காதீங்க.
எப்பவும் விண்ணப்பத்தோடையே போகாதீங்க. கொஞ்சம் ஆண்டவரை சோத்திரம் பண்ணுங்க, துதிங்க, சந்தோஷமாக பேசுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர்கிட்ட சில காரியங்கள்லாம் கேளுங்க. ஆண்டவர் இப்படிலாம் பைபிள் இருக்குது, என்ன ஏதுன்னு கேளுங்க. எப்போ வந்து நின்னாலும் அதில் வேறு இன்னொரு கொடுமைலாம் இருக்குது. முந்தா நேற்று திருச்சியில் ஊழியத்துக்கு போயிருந்தோம். அங்கே ஒரு மக வந்து நின்னா, ஒரு 10-15 வயசு மக வந்து நின்னா, அங்கிள் ஜெபம் பண்ணணும்னா. என்னத்துக்குப்பா? நான் எப்பவும் கேட்பேன், ஜெப குறிப்பு என்னப்பான்னு. இல்லை நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நான் கேட்டேன், இல்லை ஜெப குறிப்பு என்ன? ஜெப குறிப்பு ஒன்றும் இல்லை, ஜெபம் பண்ணுங்க. ஜெப குறிப்பு ஒன்றும் இல்லாமல் நம்ம ஜெபம் பண்ணால் என்ன ஆகும்? யோசித்து பாருங்கள். இப்போ ஜெபம் பண்ண போது நானும் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறேன். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் என்னன்னா, அவரும் சரி என்னோ சொல்ல போகிறான் போல அப்படின்னு ஒன்று. ஜெப குறிப்பு ஒன்றும் இல்லை ஆண்டவரே, சும்மா தான் ஜெபம் பண்ணேன். அவர் என்ன நினைப்பார் என்ன? அதுதான் பைத்தியம் மாதிரி வந்து கேட்குதுன்னா இந்த பைத்தியமும் எப்படி ஜெபம் பண்ணுது பாருங்கள். சிலருக்கெல்லாம் ஜெப குறிப்பே இருக்காது. ஆனால் ஊழியக்காரர் வந்து நின்னா போய் மண்டையை கொடுக்கணுன்றது அவங்களுக்கு ஒரு ஆசை. எந்த ஊழியக்காரர் வந்தாலும் போய் மண்டையை கொடுத்துடணும். அந்த நேரத்தில் நான் இப்போ கேட்குறேன்னா பக்கத்தில் இருக்கவன் பார்த்துட்டே இருப்பான், ஓ இந்த ஆள் ஜெப குறிப்பு கேட்குறான், கேட்டால் தான் ஜெபம் பண்ணுவான் போல். அவர் வருவார், உங்களுக்கு என்ன ஜெபம் பண்ணணும்? நல்லா இருக்கணும் ஜெபம் பண்ணுங்க. என்ன நல்லா நல்லா தானே இருக்கு இப்போ நீ, உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? நீ 38 வருஷமாக குளத்துக்கிட்ட படுத்திருந்தீனாலும் பரவாயில்ல, உனக்கு என்ன இப்போ 18 வருஷமாக உனக்கு என்ன உடம்புல உடம்பு சரியில்லாமல் இருக்கா? நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்ணு, நீ நல்லா இருப்ப போ, அவ்வளோதான். சில ஆட்களுக்கு அது இந்த ஊழியக்காரனை பார்த்த உடனே வெளியிலேருந்து யாராவது வந்த உடனே போய் அப்படியே அந்த மண்டையை கொடுத்து அவரும் அந்த அர்ஜென்ட்டில் என்ன பண்ண போகிறாரு? நான் எப்பவும் சொல்லுவேன், உங்களுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுற மாதிரி உலகத்தில் வேறு யாருமே ஜெபம் பண்ண முடியாது. சரி, அதையும் தாண்டி உங்களுக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு ஊழியக்காரனை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார், உங்களுக்கு ஒரு மெய்ப்பன். இதெல்லாம் விட்டுறியா? இதை விட்டுட்டு இந்த புதுசாக வந்த உடனே இந்த ஹோட்டலில் போய் நானும் நம்ம பையனுக்கு நேராக உட்காந்துருப்பான். அங்கே போன உடனே என்னடா சாப்பிட்ற? தோசை அப்படிம்பான். என்னடா வீட்லேயும் தோசை தானே சாப்பிட்ற? இல்லை ஹோட்டல் தோசை நல்லா இருக்கும்பா. இல்லை அதே மாதிரி தான் ஊழியக்கார் வந்த உடனே எனக்கு ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஏன் நீயும் ஜெபம் பண்ணுறியா? இல்லை இது ஹோட்டல் தோசை, இது ஒரு தடவை ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட வரும்போது நல்ல சந்தோஷமாக ஆவியோடும் உண்மையோடும், ஆண்டவரே இதுவரைக்கும் நீங்கள் எனக்கு செஞ்சதுக்கே நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாது. கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நாங்கள் எண்ணத்தை செலுத்துவோம். ரட்சிப்பின் பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவரை தொழுது கொள்ளுவோம். இன்னைக்கு ஒரு கூட்டம் அப்படி இருக்குது, ஏதாவது தேவையோடு வர கூட்டம். தேவைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லுவது தவறல்ல, ஆனால் தேவைகளையே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. எப்போ போனாலும் அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. எப்போ போனாலும் ஆண்டவர்கிட்ட இதே சொல்கிறது. அவ்வளோ தூரம் அடி வாங்கின அந்த பவுலும் சீலாவுமே சிறைச்சாலையில் என்ன பண்ணாங்களாமா?
கைத்தட்டி பாட்டு பாடுறான், சந்தோஷமாக இருக்கான். உபத்திரவத்துக்கு கெத்செமனேக்கு புறப்பட்டு போகிறார் இயேசு. எங்கேருந்து கம்யூனியன் எடுத்துகிட்டு போகிறாரு. போகும்போது எப்படி போனாரா தெரியுமா? அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு அடி வாங்க போகிறவரே சந்தோஷமாக பாடிட்டு போகிறார். அடித்து தொங்க விட்டுருக்கிற பவுலுமே கைத்தட்டி நல்லா சந்தோஷமாக பாடிக்கிட்டு இருக்கிறான். ஒன்றும் இல்லை, ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்துருக்காரு. காலையில் பால் கெட்டு போச்சு, அவ்வளோதான். ஏன் இன்னைக்கு காலையில் பால் கெட்டுச்சு? ஏதோ ஒரு அபசகனமாக தோணுது. ஆண்டவரே எங்கள் வீட்டில் ஏன் பால் கெட்டுச்சு? நீ ஒழுங்காக பாத்திரம் விளக்கலை, அவ்வளோதான். அதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. ஒரு அம்மா ஒரு நாள் காலையில் ஃபோன் பண்ணுறாங்க, பாஸ்டர் எனக்கு கொஞ்சம் ஜோம் பண்ணுறீங்களா, மனசே சரியில்லைன்னா. என்னம்மா விஷயம்? காலையில் கண்ணாடி உடஞ்சிருச்சு பாஸ்டர். ஏன் கண்ணாடி உடஞ்சிச்சுன்னே தெரியல. நீ ஒழுங்காக வைக்கல, உடஞ்சிச்சு, அவ்வளோதான். கண்ணாடி உடையிறதுல என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? கண்ணாடி கடையில் எத்தனை கண்ணாடி உடையுது தெரியுமா டெய்லி? செய்கிறவங்க வீட்டில் எத்தனை கண்ணாடி உடையுது? அதெல்லாம் அபசகணுமா? கேட்குறதெல்லாம் விசுவாசி. இன்னைக்கு ஏன் சாப்பிடும் போது பல்பு ஆஃப் ஆச்சு? பல்பு ஃபியூஸ் போச்சு, அவ்வளோதான். அதை தவிர அதுக்கு வேற ஒரு காரணமே இல்லை. இல்லை, கரெக்டாக சாப்பிடும் போது ஆஃப் ஆகுது, என்னவா இருக்குமோன்னு தெரியல. நான் முந்தா நேற்று ஒருத்தர் வீட்டுக்கு போனோம், நானும் பிரதர்லாம். அதாவது எங்கள் தெரிஞ்ச மகளுக்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போயிருக்கிறோம். போய் உக்காந்த உடனே எனக்கு தும்மல் வந்துருச்சு. உக்காந்த உடனே நான் தும்மும் போதே யோசித்தேன், இவனுக்கு என்ன நினைப்பானுங்களோ, அதுவும் தும்முறமே, அதில் வேற ஒத்த தும்மல் இருக்குது, ரெட்டை தும்மல் இருக்குது. ஒன்றில் நிறுத்திட்டோம்னா விளங்காதாமா, ரெண்டாக தும்பிட்டோம்னா பரவாயில்லையாமா. நான் தாண்டி மூணாக தும்பிட்டேன். யார் யாருக்கெல்லாம் எது எதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியிருக்கு பாருங்க. கவனிங்க, நமக்கு எந்த விதமான அவசகரங்கள் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. இதுக்கு ஒரு ஜப குறிப்பு, இதுக்கு ஆண்டவர்கிட்ட போய் உட்காந்துட்டு இன்னைக்கு காலையில் கண்ணாடி உடஞ்சிருச்சுப்பா, எப்படியாவது அந்த கண்ணாடி உடஞ்சது என் வாழ்க்கையில் உடையாதபடி, ஓமை வேற இதில், கண்ணாடி உடைந்தாதபடி என் இருதயம் உடையாதபடி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நம்முடைய ஆண்டவர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்துட்டாரு. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம், அவ்வளோதான். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட வரும்போது எப்பவும் ஜப குறிப்போட வராதீங்க. ஜப குறிப்போட வராதீங்கன்னா ஜபமே பண்ணாதீங்க அப்படி சொல்லலை. ஜப குறிப்போட வாங்க, முதல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க, விண்ணப்பம் பண்ணுங்க, ஆண்டவரை ஆராதிங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க, அவர் மனசை சந்தோஷப்படுத்துங்க, கூட இந்த விண்ணப்பத்தையும் வைங்க. ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அப்பேற்பட்டதான ஒரு ராஜா, அவரை பார்க்க எஸ்தர் போறா, விண்ணப்பம் வைக்கணும், நாளைக்கு இந்நேரம் ஜனங்களெல்லாம் கொல்ல போகிறாங்க. ஆனால் எடுத்த உடனே எங்கள் ராஜாட்ட என்ன கேட்கல?
எங்கள் ஆளுங்களை விண்ணப்பம் பண்ணி கொடுங்க. அவனே சொல்கிறான் தேசத்தில் பாதி தரேன். அவன் சொல்லலை, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்கன்றா. எங்கள் வீட்டுக்கு என்ன செய்யுங்க? சாப்பிட வாங்க. ஏன்? நீங்கள் சாப்பிட வந்து மனசு நிறைஞ்சு சந்தோஷமான பிறகு நான் கேட்டால் ராஜா கண்டிப்பாக செய்வார். அவர் என் மேலே இருக்கிற அன்பில் செஞ்சாலும் செய்வார். கூட நான் அவரை சந்தோஷப்படுத்துகிறேன். ஒரு தடவைக்கு 2 தடவை விருந்து போடுறேன், எல்லாத்தையும் சாப்பிடட்டும். சாப்பிட்டு முடித்து ராஜா திருப்தியான பிறகு ஒரு கேள்வி கேட்பார், என்ன வேணும்னு. அப்போது நான் என் விண்ணப்பத்தை ஏறெடுப்பேன். இதுதான் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற முறை. இன்றைக்கி நாம் போனவொடனே ராஜா கொம்ப நீட்டினவுடனே ராஜா விஷயம் தெரியுமா அப்படின்னு ராஜா பாப்பா என்னடா சாயங்காலம் 6 மணிக்கு அழுகுறா, நானே நல்ல மூடில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், யார் அங்கே இவ்வளோ தூக்கி வெளியே போடுங்கன்றவர். கவனியுங்கள், நம்முடைய ராஜா சர்வ வல்லமை உள்ள ராஜா. அவர் 24 மணி நேரம் துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிறதான ஒரு ராஜா. அவருடைய பரலோகத்தில் கண்ணீரும் இல்லை, எதுவும் கிடையாது. அது சந்தோஷமான ராஜ்யம். அங்கே விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் போது நீங்களும் சந்தோஷமாக இருங்க. அந்த தேவன் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை தான் கட்டளையிடுவார். அவர் கரத்தில் தீமை என்பதே கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா.